ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு ஒரு செய்தி. பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஜனசுராஜ் பார்ட்டி என்ற ஒரு புதிய கட்சி ஆரம்பித்து, நான் தேஜஸ்வி அந்த யாதவ், தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக அதே ராஜாப்பூர் தொகுதியிலேயே நிற்பேன், லஞ்ச ஊழலுக்கு எதிரான பெரிய ஒரு கேம்பெயின் நடத்தி பீகார் ஏன் பின்தங்கி இருக்குது, பீகார்லேருந்து லேபர் சப்ளை மற்ற மாநிலங்களுக்கு போகுது, மிக அதிகமான எண்ணிக்கையில் ஜனத்தொகை வெளியிடம் போகுது, பீகாரில் கல்வி வசதி, பீகாரில் ஆஸ்பத்திரி வசதி, வளர்ச்சி இல்லை, சாப்பாடு போடுறோம் தான் பிரதமர் மோடி கூட அதுதான் சொல்கிறாரு. நான் ஃபோர்வே போடுவேன், ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வருவேன்லாம் சொல்லலை, சாப்பாடு போடுறோம், இலவச கேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு தான் இங்கே வந்து சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பல விஷயங்களை எடுத்து ரொம்ப வெற்றிகரமான ஒரு பாத யாத்திரை 3 வருஷம் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான கிராமங்களில் கண் போய் நேரடியாக மக்களோடு உட்காந்து பேசி பெரிய ஒரு நம்பிக்கை எழுப்பினார். அவர் பேசுகிற விதம் பெரிய நம்பிக்கை எழுப்பியது. ஆனால் இன்றைக்கி அவர் அறிவிச்சிருக்காரு, நான் தேர்தலில் நிற்கலை, கட்சி வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு. கட்சி முடிவெடுத்திருக்கு. யார் கட்சியில் இருக்க? இவருக்கு தவிர, இவர் தவிர வேறு யார் முடிவெடுக்க முடியும்? மற்ற கேண்டிடேட்டெல்லாம் அறிவித்தது இவராக கட்சியில் யார் இருக்கிறார்? ஆனால் ஒரு சொப்ப காரணத்தை சொல்லி, சொத்த காரணம், கட்சி வேலை செய்ய போகிறேன்னு சொல்லி தேர்தலில் நிற்க போகிறதில்லன்னு அறிவிச்சிட்டேன். முதல்ல இருந்தே நான் தேர்தலில் நிற்க மாட்டேன்னு சொல்லி, நான் வெறும் கட்சியை வளர்ப்பேன், நல்லதொரு ஆட்சி கொண்டு வர முயற்சி பண்ணுவேன், ஜெயிக்க வைப்பேன் மற்றவர்களை, மற்ற அரசியல் கட்சிகள்லாம் பணம் வாங்கி ஜெயிக்க வைத்தது போல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திமுக, அந்த டிஎம்சி வங்காளத்தில், பிஜேபி கூட, காங்கிரஸ்ஸு, எல்லாருக்கும் 200 கோடி 300 கோடியெல்லாம் வாங்கி ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு நிறுவி கொடுத்து ஜெயிக்க வைத்து அந்த மாதிரி நான் பீகாரில் இந்த ஜனசுராஜ் பார்ட்டியில் நல்லவர்களை நிற்க வைத்து ஜெயிக்க வைப்பேன், ஜெயிக்க வைக்கிற ஆற்றல் என்கிட்ட இருக்குது. நான் கட்சி தேர்தலில் நேரடி தேர்தலில் நிற்க மாட்டேன், நான் சமுதாயத்தில் ஒரு ஃபோர்ஸாக இருப்பேன் அப்படின்னு முன்னாலேயே அறிவித்திருந்தால் தவறில்லை. நான் வந்து கெஜ்ரிவாலுடைய ஒரு 400 தலைவர்கள், அதாவது பொறுப்பாளர்களுக்கு ஒரு கேம்ப் நடத்தினேன். 5 நாள் camp, campaigning, public contact, communication, இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்போது கடைசி நாள் கெஜ்ரிவாலுக்கு அந்த நிகழ்ச்சி வீடியோலாம் போகும். கடைசி நாள் அவர் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு, நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் அதில் வரணும் அப்படின்னு, நான் தேசிய பொறுப்பு கொடுக்குறேன்னு. நீ கட்சி நான் வந்து எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஒரு கருத்தோட ஒரு கட்சியோடு ஏற்கனவே இணைந்திருக்கேன், அதனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை, நீ கூட கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, பப்ளிக் ப்ரெஷர் குரூப்பாக இருக்கணும், மற்ற அரசியல் கட்சிகள் மேலே ப்ரெஷர் போடுற ஒரு குரூப்பாக, லாபியிங் குரூப்பாக, ஊழலுக்கு எதிராக அவங்கெல்லாம் வாட்ச் டாக்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கணும், அதுதான் நல்லது. ஏன்னா இவர் வந்தது இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷனுங்கிற ஒரு பெரிய சோஷியல் மூமெண்ட் மூலமாக. அதை நடத்தியது அண்ணா ஹசாரே. இவ ஹைஜாக் பண்ணி அதிலேருந்து தனக்கு கிடைத்த ஒரு புகழை, கீர்த்தியை அரசியல் கட்சியாக மாற்றி தானே அதுக்கு சர்வாதிகாரியாக இருந்து அரசியலில் துதித்து 67 சீட்டு. முதல் தேர்தலில் கொஞ்சம் குறைவு, அடுத்த ரெண்டாவது உடனே நடந்தது 67 சீட்டு ஜெயித்தான். 70லேருந்து 70ல் 67, மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஜெயித்தான் 63 சீட்டு. ஆனால் லஞ்ச ஊழலுக்கு எதிரான போராட்டத்திலேருந்து உள்ளே வந்த பிறகு மெகசேஸ் அவார்டெல்லாம் வாங்கிட்டு பெரிய ஒரு நம்பிக்கையோடு உள்ளே வந்தவன், பெரிய படிப்பு IRS, பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்டில் இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு புது ட்ரஸ்டெல்லாம் ஆரம்பித்து மெகசேஸ் அவார்டு வாங்கி அதுக்கு பிறகு போராட்டத்தில் குதித்து அதுக்கப்புறம் நிறைய பேர் இளைஞர்கள்லாம் அவரை நம்பி தன்னுடைய வேலையெல்லாம் விட்டு போனாங்க. அந்த அவர் கதையெல்லாம் பேசுகிறார்ல, Vishwas, Kumar Vishwas, professor, government professor வேலையை விட்டு இவரோட போனாங்க. அதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் தன்னுடைய அடிப்படை விஷயம் லஞ்ச ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்த்து ஒன்றும் செய்யலை அரசாங்கத்தில் வந்து, அது ஒரு விஷயம். தானும் தன்னோட டஜன் கணக்கில் மந்திரிகளும் லஞ்ச ஊழல் ஈடுபட்டு மிகப்பெரிய கெட்ட பேரை வாங்கி 10 வருஷம். ஆனால் இன்னும் முடியலை. டெல்லியில் இருக்குது, பஞ்சாபில் ஆட்சி இருக்குது, இன்னும் காங்கிரஸ் மோசமாக போக போக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தெரியாது அவர் என்ன செய்வார்னு. ஆனால் பெரிய படிப்பு, அரசாங்க உத்தியோகம், பெரிய மெகசேசே மாதிரி இன்டர்நேஷ்னல் அவார்டு, ட்ரஸ்ட்டு, போராட்டம் அரசியல் லஞ்ச ஊழலுக்கு எதிராக இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன், அதில் பெரிய முக்கிய பொறுப்பு. பிறகு அரசியல் கட்சி. அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகும் ஷீலா தீட்சித்துக்கு எதிராக போய் நேருக்கு நேர் சிங்கத்துடைய குகையில் போய் மோதுற மாதிரி ஷீலா தீட்சித்துக்கு எதிராக நின்று தேர்தலில் பாதுகாப்பான ஒரு சீட்டு, தன்னுடைய ஜாதி ஆளுங்க அதிகமாக இருக்கிற சீட்டு அப்படி தேடி போகலை. லஞ்ச ஊழல் யாருக்கு எதிராக குற்றச்சாட்டு போட்டாலும் அவருக்கு எதிராக போய் நின்று பெரிய ரிஸ்க் எடுத்து. அவர் பெரிய காங்கிரஸ் கட்சியோட தலைவி, சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். தோற்றிருக்கலாம் ஏகே, ஆனால் ஜெயித்ததுனால அவர் சீஃப் மினிஸ்டராகி பெரிய ஒரு நிலைக்கு போனார். அவை கெடுத்துக்கிட்டது தனி ஒழுக்கம் இல்லை, அமைப்பு சமாளிக்க தெரியல, கட்சி ஆட்சிக்கு வரணுன்னே எல்லோரும் வந்துட்டாங்க. திணறி சிக்கு முக்காடி முடிஞ்சுது. நல்ல இன்னும் இருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாது. ஆனால் இப்போதைக்கு முடிஞ்சது. பஞ்சாபில் இன்றைய நிலையில் திரும்ப ஆட்சிக்கு வராது, காங்கிரஸ் தான் வரும். இவர் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போய் எல்லா கெட்ட பேரும் சம்பாதிச்சார். பிரசாந்த் கிஷோர் பெரிய நம்பிக்கை எழுப்பினார். அதாவது பேசுகிற விதம் ரொம்ப சிறப்பு. அண்ட் எடுத்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். பீகாரை எல்லோரும் வெறும் ஒரு கூலி தொழிலாளி, என்ன சொல்கிறது, பாடி ஷாப்பிங், இன்டர்நெட் ஐடி லாங்குவேஜில் சொல்லணும்னா, அரசாங்கம் எவ்வளவு பொறுப்பு இல்லாமல் இருந்துக்குன்னா, பீகார்லேருந்து எல்லா பெரிய நகரங்களுக்கும் ஏசி கிடையாது, ஸ்லீப்பர் கோச் கிடையாது, ஏசி 2 டயர் 3 டயர் கிடையாது, வெறும் அன்ரிசர்வ்ட் கோச்சை மட்டும் வச்சு தீன்தயாள் எக்ஸ்பிரஸ்னு சூரத்துக்கு, மும்பைக்கு, தில்லிக்கு, பஞ்சாப் ஜலந்தருக்கு, இங்கே சென்னைக்கு, ஹைதராபாத்துக்கு, பெங்களூருக்கு அந்த எக்ஸ்பிரஸில் அடைத்து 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 அங்கிருந்து நூற்றுக்கணக்கில் ஒரு தடவை சென்ட்ரல் ஸ்டேஷனில் நாக்பூர் தில்லிலேருந்து வந்தால் அந்த வெள்ளமாக வரக்கூடிய லேபரை பார்த்து நம்ம கொஞ்சம் கவலை ஏற்படும், பயம் வரும். ஏன்பா பீகாரில் இப்படி நிலை? இந்த விஷயத்தை பாயிண்ட் எடுத்தார். அரசியல்வாதியோடைய ஊழல் எடுத்தார். குறிப்பாக லாலு பிரசாத் கன்விக்டட், ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, கன்விக்டட், பெயிலில் வெளியில் இருக்கிறார். இன்றைக்கு நேற்று அந்த IRCTC லஞ்ச ஊழல்லையும் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்த கமிஷன்லேயும் பூமியை வந்து வாங்கி எழுதி வாங்கிட்டு வேலை கொடுக்குறேன்னு சொன்னது அந்த லஞ்ச ஊழல்லையும் லாலு பிரசாத் மனைவி தேஜஸ்வி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வந்திருக்கு நிற்கிற ஆள். 3 பேரும் அக்யூஸ்டு 1, அக்யூஸ்ட் 2, அக்யூஸ்ட் 3. தேர்தல் முடித்த உடனே ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது இந்த 3 பேரும். சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒப்புதலோட, சுப்ரீம் கோர்ட்டு முத்திரை குத்திடுது, எஸ் கேஸில் வந்து வலு இருக்குது, சாட்சிகள் இருக்குது, இந்த ஊழல் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து பீகாருடைய நிலை. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர் எடுத்தார். PK Prashanth Kishore ரொம்ப நல்ல ஒரு சிம்பிளான இமேஜோட கிராமங்களில் பாத யாத்திரை நடத்தினார். திண்ணையில் உட்கார்ந்து மக்களோட பேசினார். நூற்றுக்கணக்கான கிராமங்கள், 10, 8, 7, 8,000 கிராமங்களுக்கு போயிருக்கான்னு சொன்னாங்க. 2-3 வருஷமாக தொடர்ந்து நடக்கிறது. எனக்கு கூட அவர் மேலே பெரிய ஒரு நம்பிக்கை விழுந்தது. ஆனால் ஒரே ஒரு நெருடல் என்ன, பணம். அவர் உள் மனசில் எங்கோ நிறைய பணம் இருந்தால் நாம் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. இந்த அரசியல் கட்சிகள் கொடுத்த பணம், திமுக 300 கோடி அவருடைய ஆலோசனையை வாங்க, டிஎம்சி மம்தா பானர்ஜி, இங்கே நிதிஷ்குமார் பீகாரில், அங்கே பிஜேபி கூட ஆரம்ப காலத்தில், காங்கிரஸ் எல்லாருக்கும் அவர் இது செய்து எல்லாம் 100 கோடி 200 கோடி தான் ஃபீஸு. பெரிய பல முறை ஜெயிக்கவும் வைத்திருக்காரு. அந்த பணத்தோடு இறங்கி தேர்தலில் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் எங்கிட்ட இருக்குன்னு நினைப்பு வந்திருக்கலாம். ஆனால் இந்த பாத யாத்திரை தனி ட்ராக்கில் நடந்தது, நடந்தே போனார் கிராமங்களில். நிறைய வீடியோ, அதனுடைய வீடியோலாம் ரொம்ப அவர் பேசுகிற விதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பீகாருக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு ஒரு நம்பிக்கை எழுந்து, நமக்கெல்லாம் ஒரு கவலை, இவர் யாருடைய ஓட்டு சாப்பிடுவார், பிஜேபி ஓட்டையா அப்படின்னு. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த பக்கம் தேஜஸ்வி மேலேயும் கேஸு, இங்கே இவர் ஓடி போயிட்டார், பயந்து ஓடி போயிட்டார்னு தான் சொல்லணும். ஏன்னா இது தேர்தல்னு அறிவித்த பிறகு, கட்சி நாங்கள் நிற்க போகிறதுன்னு சொல்லி கட்சிக்கு வேட்பாளர்கள் அறிவித்த பிறகு, தேஜஸ்வி நிற்கக்கூடிய தொகுதியில் நான் அவருக்கு எதிராக நிற்க போகிறேன்னு சொல்லிய பிறகு, இல்லை நான் கட்சி வேலை செய்கிறேன்னு, இது சும்மா சால்ஜாப்பு, பயந்துட்டான்னு தான் அர்த்தம். அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணன் கேட்குறான், பயந்து போயிட்டேன்னு சொல்லுவாங்க எல்லோரும், நீ இப்போ நீ பெரிய கருத்தெல்லாம் சொல்லலாம், ஆனால் உன்னை பயந்து விட்டான் தான் சொல்லுவான், உன்னுடைய புகழுக்கே அவப்புகழ் ஏற்படும் அப்படின்னு கீதையில் சொல்கிறான். அந்த மாதிரி பயந்து போனதுனால பிஜேபி 200 சீட்டு, 240ல் 200 சீட்டு வாங்கினா கூட ஆச்சரியம் இல்லை. மிகப்பெரிய வெற்றி பிஜேபிக்கு, நிதிஷ்குமார் கூட்டணிக்கு கிடைக்கும் நிச்சயம். ஆனால் இது அரசியல்வாதி, அரசியல் தலைவன்கிட்ட இருக்கக்கூடாத ஒரு பண்பு. ஒன்று, பணத்தை மட்டும் ஜெயிக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கை ரொம்ப தவறானது. மிகப்பெரிய பணத்தை வைத்து அமிதாப் பச்சன் எலெக்ஷனில் நின்னா ராஜீவ்காந்திக்கு ஆதரவாக, ராஜீவ்காந்திக்கு எதிராக பஃபோர்ஸ் ஊழல். அமிதாப் பச்சன் வீடு சூப்பர் ஸ்டார், வீடு வீடாக போய் கை கூப்பின ஓட்டு கேட்டான். மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சான். வெறும் பணத்தால் ஜெயிக்க முடியாது. நாட்டிலேருந்து ஒரு நிலக்கரி வியாபாரி பிஜேபி டிக்கெட்டு பாலக்காடில் பெரிய செலவு பண்ணார், மிகப்பெரிய செலவு பண்ணார். பணத்தால் மட்டும் ஜெயிக்க முடியாது, திரும்ப ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டது. அதனால் PK அந்த எண்ணம் இருந்திருந்தால் அது தவறு. ரெண்டாவது, தலைவன் முன்னால் நின்று இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லோருக்கும் உதாரணமாக மற்றவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும், ஒழிந்து ஓடக்கூடாது. அதுவும் அறிவித்த பிறகு நிற்க போகிறதில்லைன்னு. இப்போ மற்ற கேண்டிடேட்டு நிலை என்ன ஆகும்? யார் போய் நிற்பான்? யாருக்கு தெரியும்? எவனா ஒருத்தர் 2 பேர் புகழ்பெற்ற ஆளு தொகுதியில் ஒரு கால் ஜெயிக்கலாம். ஆனால் பிகேனால ஜெயிக்க முடியாது. பிகேவுடைய விஷயம் முடிஞ்சு போச்சு. உள்ளே வரத்துக்கு முன்னால் இழந்துட்டார், ஓடி போயிட்டார். அதனால் இது ஒரு தவறான தலைமை, அரசியல் தலைமை. அறிவு இருக்குது, பெரிய படிப்பு இருக்குது, நல்லபடி சமுதாயத்தை அனலைஸ் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்குது, கிராமம் கிராமமாக போயிட்டு அதை எடுத்துரைக்கக்கூடிய ரொம்ப சிறந்த ஆற்றல் இருக்குது. எல்லாம் இருந்தும் உள்ள பயம் இருக்குது. தோல்வி கண்டு பயம், அவப்புகழ் கண்டு பயம். கால் வைக்கிறது முன்னால் ஓடி போயிட்டான். பிரசாந்த் கிஷோர், ஜனசுராஜ் பார்ட்டி, நல்ல ஒரு பேர், மக்கள் சுராஜ்யம், நல்ல சுராஜ்யம்னா நல்லதொரு ஆட்சி. வந்து 6 மாதத்துக்குள்ள 100 மோஸ்ட் கரப்ட் தலைவர்களை கண்டெடுத்து எல்லாரையும் நான் வந்து கேஸ் போட்டு ஜெயிலில் போடுவேன். 6 மாதத்துக்குள்ள. அது கெஜ்ரிவால் கூட இப்படிலாம் அறிவித்தார், ஒன்றும் செய்யலை. இவர் அதுக்கு முன்னாலே தோல்வி பயம். தேஜஸ்வி ஜெயிச்சிட்டான்னா தனக்கு ஆதரவு இல்லை அந்த ஏரியாவில், தனக்கு பெரிய ஒரு புகழ், கலர்ஃபுல் புகழ் இல்லை, கீர்த்தி இல்லை. ஆனால் ஒரு ஆவேசமாக வந்தார். ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்கிற விஷயந்தான் இது. இந்த தலைமை பேடித்தனம்னு சொல்லலாம், ஓடி போயிடும். அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீகிருஷ்ணா தான் கேட்கறான், எங்கிருந்துடா வந்தது இந்த பேடித்தனம் அப்படின்னு கேட்குறான். சரி, நம்மால் இங்கே அதே போல் பெரிய பதவி, பெரிய படிப்பு, நேராக வந்தார். அதெல்லாம் விட்டுட்டு சின்ன வயசு. ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே வந்தார். அந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைத்து இவருக்கு நேரடியாக மாநில பொறுப்பு கொடுத்தது. கீழே அனுபவம் இல்லை. துப்பாக்கி வைத்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு போலீஸ் அதிகாரியாக. ஆனால் மக்களோடு இணைந்து மக்களை பேசி அந்த அனுபவம் இல்லை. நேர மாநில பொறுப்பு. 3 வருஷம் மாநில பொறுப்பில் இருந்துட்டு அதுக்கப்புறம் டோட்டல் பொறுப்பு, தலைவர், துணைத் தலைவராக இருந்தால் டைரெக்டாக தலைவர். இது யாருக்குமே கிடைக்காத ஒரு உயர்வு வந்த அரசியலில் வந்த உடனே கிடைக்கும். ஆனால் அதில் நம்பிக்கை வந்தது இதே போல் பேசுகிற பேச்சு, மீடியாவில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு, அதெல்லாம் பார்த்து பின்னணி. ஆனால் அந்த நம்பிக்கை இவருக்கு வந்து போலீஸாக கட்டளையிட்டு மற்றவங்களை மிரட்டி அடக்கி வைத்து அனுபவம் இருக்கே தவிர ஒரு கட்சியில் அமைப்பில் எல்லோரோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு இது இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்தது. பிறகு பாத யாத்திரை ஓரளவுக்கு முயற்சி நடந்தது. ஆனால் அப்போ கூட அது ஒரு ஆர்கனைஸ்டாக பாத யாத்திரை 6 கிலோமீட்டர் இதில் நடந்துட்டு வண்டியில் வந்து அது எல்லாமே ஆர்கனைஸ்ட் ப்ரோக்ராமாக இருந்தது. எங்கெல்லாம் பிஜேபி இருக்கோ அங்கெல்லாம் ஒரு 2000 1000லாம் கூட்டம் வந்ததும் வந்தது. ஆனால் மீடியாவில் தான் அதிகமாக இருந்தது ப்ரெசன்ஸ், கீழே கிரவுண்டில் இல்லை. தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அவர்களோட ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. இந்த அமைப்பு ரீதியாக எந்த கவனமும் செலுத்தலை. சரி, தேர்தலில் நிற்கும்போது அரசியல் ஊழல், லஞ்ச ஊழல்னு சொல்லக்கூடிய ஆளுங்களுக்கு எதிராக நின்றிருந்தால் சிங்கம் அப்படின்னு வந்திருக்கலாம். தோத்தா கூட பரவாயில்ல, தோத்திருந்தாலும் பரவாயில்ல, ஊழல்ங்கிற விஷயத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படிங்கிறது தேர்தலில் நல்ல வாய்ப்பு கிடைச்சது சட்டசபை தேர்தலில். ஆனால் அவர் தன்னுடைய ஊருக்குள்ளே தன்னுடைய மக்கள் இருக்கக்கூடிய அந்த ஊரில் போயிட்டு அங்கே எந்த அடிப்படை வேலையும் அவர் செஞ்சதில்லை, கட்சியும் ஒன்றும் கிடையாது, தோற்று போனார்.
கட்சி வந்து ஜெயிக்கிற ஆள் வேணும். கட்சி வந்து யார் பெரிய ஆள் இல்லை, ஜெயிக்கிற ஆள் ஜெயிக்கலை, அவர் கட்சி பதவியிலேருந்து வெளியில் போயிட்டார். இப்போ வந்து அடித்தளத்தில் வந்து மக்களை சந்திக்கிற முயற்சி, அதுவும் அப்போது அந்தந்த ஊரில் நல்லா வேலை செய்கிற ஆளுங்களெல்லாம் சந்திக்காமல் விட்ட இப்போ வந்து சந்திக்கிறாங்க. எனக்கு தெரிந்த சில பேர், அவர் அப்போ நான் யாத்திரை வந்தபோது இவர் அவசியம் நீங்கள் பாருங்கள் அந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் அப்போ செய்யலை. ஆனால் இப்போ வந்து பொறுப்பு இல்லாத போது அவர்கிட்ட அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அது மாதிரி பார்க்க முயற்சி பண்ணிகிட்ருக்கு. நல்லவர் தான், 3 பேரும் நல்லவங்க, புதியவங்க, ஒரு புது நம்பிக்கையை ஏற்படுத்தியவங்க. ஆனால் 3 பேரும் வெவ்வேறு விதமான குறைகள் காரணமாக அரசியலில் இருந்து தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ஒதுக்கப்பட்டிருக்காங்க. நேரடியாக மக்களோடு இல்லாமல் மோசமான கருத்து வைத்திருந்தாலும் பட்டாணி சாப்பிட்டு திண்ணையில் படுத்து கிராம கிராமமாக சுற்றி கூட்டம் போட்டு அந்த திமுகவுடைய ஆரம்ப கால தலைமை அவங்க செஞ்சாங்க, மக்களோடு இருந்தாங்க. கருத்து எல்லாம் விட்டுருங்க, கருத்து எப்படி இல்லை அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ஜெயித்தாங்க. பஜன்லால், தேவிலால் ஹரியானாவில், சரண் சிங் அந்த ஊரில் செல்வாக்கு வச்சுருக்கிறான்னா கிராம கிராமமாக சுற்றுவார். வீட்டில் விவசாயி இல்லைன்னா கயிற்று கட்டியில் படுத்துட்டு உள்ளே போய் அடுப்பில் இருக்கிறத சுட சாப்பிட்டு வாசலில் கட்டிலில் படுத்துட்டு போயிடுவார், எழுதி வச்சுட்டு நான் வந்திருந்தேன் அப்படின்னு. மக்கள் தொடர்பு இல்லாமல், கிரவுண்ட் ஒர்க் இல்லாமல் அரசியலில் மோதி எடுங்க. மோடி வந்து வாராணசியில் நிற்கணும்னு முடிவெடுத்தார். அது மிகப்பெரிய ரிஸ்கான முடிவு. உத்தரப்பிரதேஷ், இவர் குஜராத். அந்த குஜராத்தில் சரியாக ஹிந்தி உத்தரப்பிரதேஷ் அளவுக்கு தெரியாது. ஆனால் வாராணசியில் நிற்கணும்னு முடிவெடுத்தார். கிழக்கு உத்தரப்பிரதேஷ், பீகாரில் 25-30 சீட்டு மேலே அதோடைய தாக்கமாச்சு. மோடி நிற்கிறான்னு உடனே அந்த சுற்றி இருக்கிற சீட்டெல்லாம் ஜெயித்தது. ஒரு தலைவன் டேஷிங்காக இருக்கணும், டேரிங்காக இருக்கணும். வெறும் ப்ரெஸ்ஸு சந்தித்து ப்ரெஸ்ஸோடு இருந்தால் போதாது, மீடியாவோடு இருந்தால் மட்டும் போதாது. இந்த 3 பேரும் தற்காலிக ஃபெயில்யூர்ஸ். அரவிந்த் கெஜ்ரிவால் திருந்தினாருன்னா, இல்லை கட்சியில் நல்லவங்க கொண்டு வந்து டிஸ்கஷன்ஸ் நடத்தி பார்லிமெண்ட்ரி ப்ரொசீஜர் வச்சு டெமோக்ராட்டிக் சிஸ்டமை கொண்டு வந்து செய்தால் ஒரு கால் ஆப்பு பிழைக்கும். அவருக்கு ஜெயில் தண்டனை கிடைத்தா அவ்வளோதான், அவர் நிற்க முடியாது. அதுக்கு பிறகு ஆப்பு இருக்குமா தெரியாது. பிரசாந்த் கிஷோர் நின்று தேர்தலில் இல்லை, அப்போ தப்பாக சொன்னேன், நான் நிற்க போகிறேன்னு சொல்லி தோற்றாலும் ஒரு ஐக்கானாக இருப்பார். தொடங்கிறதுக்கு முன்னால் கட்சி அழிந்து போச்சு. தெரியாது, இனி வரும் காலத்தில் அவர் சொல்லலாம் நான் நிற்கிறேன் அப்படின்னு. ரீகன்சிடர் செஞ்சோம் நான் நிற்க போகிறேன்னு சொல்லலாம், தெரியாது. நம்ம ஊர் என்ன செய்வாருன்னு தெரியல. ட்ரஸ்டெல்லாம் அமைக்கிறாங்க, பெரிய பணத்தோட ட்ரஸ்ட் அமைச்சு வாலண்டியர்ஸை தேடி ஒவ்வொரு தன் பேர்லேயே ட்ரஸ்ட் அமைச்சு வாலண்டியர்ஸை தேடி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சேவை காரியங்கள்லாம் செய்து அந்த பேரையும் தமிழ்நாடு முழுக்க கொண்டு வர ஒரு முயற்சி அப்படி நடக்கிறதா கேள்விப்பட்டேன். இருக்கலாம், அவரும் ஏதோ ஒரு முயற்சி செஞ்சாகணும். பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.